இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருளாகும். ஏழாம் கடலும் வானும் நிலமும் என்னுடன் விளையாடும், இசை என்னிடம் உருவாகும், இசை என்னிடம் உருவாகும். இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருளாகும். என் பாடல் சேய் கேட்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம். என் பாடல் சேய் கேட்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம். என் மேன்மை இறைவாவும் அருளாகலாம். என் மேன்மை இறைவாவும் அருளாகலாம். எரியாத தீபத்தின் ஒளி வேண்டினேன், எரியாத தீபத்தின் ஒளி வேண்டினேன். ஏழாம் கடலும் வானும் நிலமும் என்னுடன் விளையாடும், இசை என்னிடம் உருவாகும், இசை என்னிடம் உருவாகும். இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருளாகும். இசையின் மூலமாக இலக்கியத்தை சொல்லலாமா? சொல்லலாம். இசையின் மூலமாக தமிழர் பண்பாட்டை சொல்லலாமா? சொல்லலாம். இசையின் மூலமாக நம் கலாச்சாரத்தை பேசலாமா? பேசலாம். இசைக்கு ஜாதி, மத, மொழி எந்த வேறுபாடும் கிடையாது, இசைக்கு மட்டும். அதனால்தான் இசை கேட்டால் புவி அசைந்தாடும். அப்படி அந்த இசைக்கு ஒரு மகத்துவம் இருக்கிறது. சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சரிகம பதனிச என்கிற ஏழு ஸ்வரங்களை தமிழிலே சொன்னார் இளங்கோவடிகள். முதல்ல குரல் துத்தம் கைக்கிளை உழை இலி விளரி தாரம் என்று ஏழு ஸ்வரங்களை அவர் சொன்னார். குரல் துத்தம் ச ரி க ம. அப்போ அந்த குரல் துத்தம் கைக்கிளை உழையிலி விளரிதாரம் என்று மாதவி நாட்டியம் ஆடுகிற பொழுது அந்த இசை விற்பனர்கள் எங்கெங்கே அமர வேண்டும் என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லி, அவள் நாட்டியம் எப்படி இருக்கிறது, அந்த மேடை எவ்வளவு உயரம் இருக்க வேண்டும், அந்த மேடை எத்தனை கோல் அகலம் இருக்க வேண்டும், விளக்குகள் எங்கே தொங்க வேண்டும், அந்த யாழ் வாசிப்பவர் எங்கே இருக்க வேண்டும், முழவு வாசிப்பவர் எங்கே இருக்க வேண்டும், இப்படி அந்த இசைக்கலைஞர்கள் எங்கே இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அளந்து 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 எழுதியிருக்கிறார்கள். இது தமிழர் பண்பாடு. மாதவி ஆடுகிற பொழுது அவ்வளவு அழகான நாட்டியம். இப்படி அந்த இசை மூலமாக அவள் பாடல்கள் பாட, அவள் ஆட, அந்த இயலிசை நாடகம் என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நமக்குள்ளே இருந்த ஒரு வித்து. ஆனால் இந்த பாடல்களில் திரைப்படத்தின் மூலமாக எண்பத்தி ஆறு வருஷம் ஆகுது இந்த தமிழ் சினிமா பேச ஆரம்பிச்சு. அதுக்கு முதல்ல ஊமை படம்னு சொல்லுவாங்க, அப்படியே சீன் மட்டும்தான் அப்படியே ஓடும், வேற எதுவும் வசனமே இருக்காது. அதுக்கப்புறம் வசனம் பேசுனாங்க மெதுவாக, அப்படியே மெதுவாக பேசுவாங்க. சுவாமி, கதாநாயகி சுவாமின்னு தான் கூப்பிடுவாங்க பண்ணோம். அவர் சுவாமி, அவர் சுவாமி, அப்புறம் நாதா, அப்புறம் பிராணநாதா. என் பிராணநாண்டா எடுக்கிறேன்னாங்க இப்போ, அப்போ பிராணநாதா அப்படி. அந்த பிராணன்னா உயிர், பிராணநாதா என் உயிர் நீ தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் அந்த காலத்தில் வசனம் இருந்தது. இப்போல்லாம் வாடா போடனே கூப்பிட்றாங்க. இப்போ இப்போ வாடா போடனே கூப்பிட்றாங்க, தயக்கமே இல்லை. அத்தான் அத்தான்னா அவன் செத்தான் எப்பயோ செத்தான், நீங்கள் அத்தான்லாம் எங்கே கூப்பிட்றாங்க, வாடா போடானே கூப்பிட்றாங்க. இந்த காலம் அப்படி மாறிடுச்சு சார். இல்லை என்ன என் மனைவி பாருங்க சார், நான் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிடறா சார். ஈ அவளை கூகுள்லேயே பேர் வச்சேன் நான், கூகுளில் தான் கூப்பிட்றேன் அவளை. அட கூகுள் அப்படின்றது நான் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிடறா அவள். கூகுளில் போட்டால் காங்கேயன்னு போட்டால் இப்போ எங்கே லொக்கேஷன் காட்டுதான், காங்கேயன் now status அடிச்சு விட்டா அது லொக்கேஷன் காட்டுது. அவரு அங்கே இருக்காரு, அதெல்லாம் சொல்ல முடியாது, அங்கே இருக்கிறார் அவ்வளோதான். இதெல்லாம் சொல்லி நான் மாட்டிக்கிறதுக்கா? அந்த அது போல் அவளுக்கு கூகுள்லேயே பேர் வச்சிட்டேன் நான். சார் வாழ்க்கையில் நம்ம என்ன சார் இப்போது நம்ம நம்ம நினச்சதெல்லாம் நடக்குதா? நம்ம நினைக்காதெல்லாம் நடக்குதுல்ல. இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் ஜிவி சார், ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இப்போ வெள்ளையாக இருக்கிற முட்டையை உடைச்சா மஞ்சளாக கரு வருது, மஞ்சளாக இருக்கிற எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சா வெள்ளையாக சாறு வருது. அதுக்கு நானா பொறுப்பு? நான் பொறுப்பு இல்லைல்ல, என்னை யாரும் குற்றம் சொல்ல முடியாது. இதை நான் போன வாரம் தான் கண்டுபிடிச்சேன். ஏன்னா வெள்ளையாக இருக்கிற முட்டையை உடைச்சா மஞ்சள் கரு வருது, சரி மஞ்சளாக இருக்கிற எலுமிச்சை புழிச்சா வெள்ளையாக சாறு வருது. இதுக்கு நானா பொறுப்பாக முடியும் சார்? ஒன்றும் இல்லை சார், நம்மளை நிம்மதியாக இருக்க விட்றாங்களா? கொஞ்சம் இப்போ நம்ம கிட்ட வந்து இப்படி பார்க்குறோம், கொஞ்சம் ஒல்லியாக இருந்தோன்னு வச்சுக்க சார் சுகரா சார், கொஞ்சம் குண்டாக இருந்தோன்னு வச்சுக்க சார் என்ன சார் கொலஸ்ட்ராலா, கொஞ்சம் சோகமாக உட்காந்தோன்னு வச்சுக்க சார் ஏதாவது பிரச்சனையா, நம்ம சிரிச்சுக்கிட்டே இருந்தோன்னு வச்சுக்க என்ன சார் மென்டல் ஆகிட்டீங்களா, நம்மளை வாழவே விட மாட்டானு சார். நம்ம இப்படி இருந்தாலும் அப்படி இருந்தான், அப்படி இருந்தாலும் இப்படின்னுவான். இவனோட ஒன்றும் இல்லை சார். என் நண்பர் ஒருத்தர் திண்டிவனத்தில் மூணு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கார். நான் இந்த வாத்தியார் தான் போனோம்.
கிரகப்பிரவேசம் அன்னைக்கு எனக்கு பட்டிமன்றம், நான் போக முடியலன்னு சொல்லி ஒரு வாரம் கழிச்சு போனேன். மூணு கோடி ரூபா வீடுங்க, சும்மா இழைச்சி வச்சிருக்கான் மனுஷன். தேக்கு டைல்ஸ் எல்லா இடத்துலையும், சென்ட்ரல் ஏசி, மூணு கோடி ரூபா வீடு, ரெண்டு மாடி, பிச்சு எல்லா இடத்துலையும் சென்ட்ரல் ஏசி, வாஷிங் மிஷினுக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஃபேன் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஹாலில் பார்த்தா முக்கியமாக ஒரு வீட்டில் ஹாலில் என்னமா இருக்கும்? டிவி. அந்த வீட்டில் டிவி இல்லை. நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? ஏன்டா மூணு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிருக்கே, ஒரு டிவி வாங்கி வச்சான்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்ன பதிலை கேட்டால் அத்தனை பேர் சந்தோஷப்படுவீங்க சார். அவன் சொன்னான், ஏன்டா மூணு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கின எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு டிவி வாங்கி வைக்க தெரியாதா? என் பெரிய பையன் ப்ளஸ் டூ, என் சின்ன பையன் டென்த்து, டிவி வாங்கி வச்சா படிக்கிற பிள்ளைங்க கெட்டுருவானுங்கன்னு தான் நான் டிவி வாங்கி வைக்கலன்னா. நான் இதே போல் கை தட்டு சொன்னேன். அப்போ எங்கடா அந்த ரெண்டு பசங்க படிக்கிற பசங்கன்னா பக்கத்து வீட்டில் டிவி பார்க்க போயிருக்கானோன்னா. இதுக்கு அவன் டிவியே வாங்கி வச்சுக்கலாம்ல. எப்பா நம்மளை யாரை எந்த பூத்தில் எந்த பாம்பு இருக்குன்னே தெரியலங்க. ஓ, எந்த புத்தில் சரி. ஆனால் திரைப்பட பாட்டுக்குள்ளே என்னையா சொல்லியிருக்காங்க நம்ம சுற்றி அப்படின்னா குடும்ப வாழ்க்கையை சொல்லியிருக்காங்க. ஆனால் பெண்களை எப்பொழுதுமே மலராகத்தான் எல்லா கவிஞர்களும் பார்ப்பாங்க. நான் நான் வந்து உண்மையிலே சொல்கிறேன், ஒருத்தன் ஒரு கவிதை எழுதியிருந்தான். இப்போ நம்ம வைகை செல்வன் ஐயா அருமையான கவிதைகள் சொன்னார்ல, காதல் கவிதை. அவனும் ஒரு கவிதை எழுதியிருந்தான். அவ சொன்னாலாம், ஒரு கவிதை சொல் என்றால் அவள் பெயர் சொன்னேன், அவள் முகத்தில் வெட்கம் வந்தது. அவ பேரை சொன்ன கவிதை, நீ தான் கவிதை. ஒரு கவிதை சொல் என்றால் அவள் பெயர் சொன்னேன், அவள் முகத்தில் வெட்கம் வந்தது. இன்னொரு கவிதை சொல் என்றால் அவள் தங்கையின் பெயரை சொன்னேன், என் மூக்கில் ரத்தம் வந்தது. ஒரு யதார்த்தமான கவிதை தானே. எப்படா காங்க உன்னால இதெல்லாம் முடியுது, போடா நீ எங்கேயோ போயிட்டடா. ஆனாலும் இப்போ திரைப்பட பாட்டுக்குள்ளர காதலை அழகா சொன்ன கவிஞர்கள் அப்படின்னு உள்ள வருவோம். இலக்கிய செறிவோடு காதலை சொல்லணும்ல. அப்படி உள்ள வந்தோம்னா கம்பன் பெண்களை மலராக சொல்லுவார், பூவா சொல்லுவார். கம்பன் எல்லா இடத்துலையும் சீதாதேவியை பல இடத்துல பூவா வர்ணிச்சிருப்பார். வாலி ஒன்று சொல்லியிருப்பார், அதுக்கு அப்புறம் வர நான் வாலி வாலியா வச்சிருக்கேன். ஆனா கம்பன் கம்பனை கண்ணதாசன் சொல்லுவார் தெரியுமா? கம்பன் ஏமாந்தான், கம்பன் ஏமாந்தான், இளம் கன்னியரை ஒரு மலரென்றானே, கற்பனை செய்தானே. கம்பன் ஏமாந்தான். கம்பன் ஏமாந்தான், இளம் கன்னியரை ஒரு மலரென்றானே, கற்பனை செய்தானே. கம்பன் ஏமாந்தான். அம்பு விழி என்று ஏன் சொன்னானது பாய்வதினால் தானோ, அவர் அருஞ்சுவை பாலென ஏன் சொன்னானது கொதிப்பதினால் தானோ. ஆத்திரம் என்பது பெண்களுக்கெல்லாம் அடுப்படி வரைதானே, ஒரு ஆதிக்க நாயகன் சாதிக்க வந்தால் அடங்குதல் முறைதானே. கம்பன் ஏமாந்தான். இந்த பாட்டுக்குள்ளர எவ்வளோ அழகு, இது எப்பயோ வந்த பாட்டு. நான் சின்ன பையனா அரக்கால் சட்டை போட்டுக்கிட்டு மண் தரையில் உட்காந்து பார்த்தேன். கமலஹாசன் ஏன் நான் அந்த படத்தை பார்த்தேன்னா, கமலஹாசன் என்ன மாதிரியே அழகாக இருப்பார். இந்த ஒரே ஒற்றுமை தான் எனக்கும் அவருக்கும். செம்ம கலர், என்ன மாதிரியே இருப்பார். நான் எங்கள் அம்மாட்ட அடிக்கடி சொல்லுவேன், என் அம்மா என்ன இவ்வளோ அழகாக பெத்த என்ன கமலஹாசன் கோச்சிக்கிறாருமான்னு. அப்போ கறி தடவி விட்டாங்க. அதனால தான் இனிமேல் நீ கறி தடவி தான் போகணும்னு சொன்னாங்க. நான் குளிச்சேன்னா அவ்வளோ கலராக இருப்பேன். கமலஹாசனுக்காக உதவி செய்கிறேன் நான். ஆனால் சார் அந்த பாட்டுக்குள்ளே அவ்வளவு செய்திகள் பாருங்க. இது கண்ணதாசன் இன்னொரு பாட்டை சொல்றாரு. கண்ணதாசன் கம்பராமாயணத்திலிருந்து அப்படியே லபக்குன்னு ஒரு மேட்டர் எடுக்கிறார். எப்படி எடுக்கிறாரு? லபக்குன்னு எடுக்கிறார். ராமன், சீதை, விஸ்வாமித்திரர் நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. கூட லட்சுமணன் போறார். நாலு பேரும் போறாங்க. சூரிய ஒளி ராமன் மேல படுது. பட்டு அந்த ஒளி ராமன் மேல இல்லாம மறைஞ்சு போகுது. அவ்வளவு கருமை நிறம், அவ்வளவு கருமை நிறம் ராமன். வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் அழகென்பதோர் அழியா புகழுடையான் கம்பன் சொன்னார். இவனை என்ன சொல்றதுனே தெரியலையே. மையோ மறிகடலோ மழை முகிலோ, என்ன என்ன வண்ணன்னு தெரியலையே. சூரிய ஒளியை உள்ள போயிடுச்ச. இங்க ஒன்று பாருங்க, யாரு கூட போனாவன்? ராமன். வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். சின்னவன் லட்சுமணன். பொய்யோ எனும் இடை யாரு? சீதைக்கு. சீதைக்கு இடை இருக்குதா இல்லையானே தெரியலையாம்.
மருங்கிலா நங்கைனோ, மருங்குனா இடுப்பு, இடுப்பு இருக்குதா இல்லையா தெரியலையே, அவ்வளோ மெல்லிய உடுக்கை மாதிரி இடுப்பான். அந்த காலத்தில் அப்படி இருந்துதான், நான் சொல்கிறேன் அந்த கம்பன் காலத்தில் அப்படிலாம் இருந்திருக்கிறாங்க. பாவம், இப்பெல்லாம் நம்ம அது என்ன செய்ய முடியும். அப்போது பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான் மையோ மரகதமோ மரிகடலோ மழை முகிலோ. என்ன அழகு பாருங்க இந்த ராமன். இது அப்படியே கம்பன் எப்படி எடுத்தாரு கண்ணதாசன், லபக்குன்னு எடுத்து டபக்குன்னு பாட்டில் வச்சிட்டார். எப்படி தெரியுமா? தேரோட்டும் கண்ணனுக்கு ராதா, சிங்கார ராமனுக்கு சீதா, காரோட்டும் எனக்கு ஒரு கீதா. அவ தேவிகா முன்னாடி போறாங்க, இவர் பின்னாடி பாடிட்டு போறார். தேரோட்டும் கண்ணனுக்கு ராதா, சிங்கார ராமனுக்கு சீதா, தேரோட்டும் கண்ணனுக்கு ராதா, சிங்கார ராமனுக்கு சீதா, காரோட்டும் எனக்கு ஒரு கீதா, காரோட்டும் எனக்கு ஒரு கீதா, கல்யாணம் பண்ணி கொள்ள தோதா. வெள்ளி கண்ணு மீனா வீதி வழி போனா, தைய தக்க தைய தக்க உய்யா, நடையா இது நடையா, ஒரு நாடகம் அன்றோ நடக்குது. இடையா அது இடையா, அது இல்லாதது போல் இருக்குது. இடையா அது இடையா, அது இல்லாதது போல் இருக்குது. கம்பனாக தான் சொன்னாரு, மருங்கிலா நங்கை பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். எவ்வளோ காதலை. சரி, இலக்கியம்னு வந்தா இந்த வாழ்க்கை நிலையில்லாதது, நிச்சயமா நிலையில்லாது. நீர்க்குமிழிக்கு நிகரெம்பார் யாக்கை நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்தந்த மின்போலும் என்பார் பசித்து வந்தே அப்படின்னு அருணகிரிநாதர் ஒரு பாட்டு சொல்றார் திருப்புகழ்ல. அப்போ நீர்க்குமிழிக்கு நிகரென்பார் யாக்கை, நீர்க்குமிழி சும்மா பல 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 பலன்னு இருக்கும். நீங்க துணி துவைக்கும்போது பாருங்க, அப்படியே பல பலன்னு மின்னும். அதை நான் துவைக்கல சொல்றேன், துவைக்கும் போது பாருங்கன்னு தான் சொன்னேன். அந்த பல பலன்னு மின்னும், பல வண்ணங்கள்ல நீர்க்குமிழி மின்னும். ஆனால் ஒரு காத்தடிச்சோன்னு டப்புன்னு போயிடும். மனித வாழ்க்கையும் அதானே. நான் கிளம்பி போகிறோம், எதிர்க்க தண்ணி லாரியை போகிறதுன்னு யாருக்கு தெரியும்? உதாரணத்துக்கு சொன்ன தண்ணி லாரி ஓட்டுறங்கிறத கோச்சிக்காதீங்க. அதில் பிரேக் இல்லாமலே வண்டி அனுப்புகிறாங்களாம் இப்போ. தண்ணியை ஊற்றி தண்ணி இது பண்ணி கடைசி எல்லாம். ஆனால் எதுக்குன்னா நீர்க்குமிழிக்கு நிகரம்பார் வாழ்க்கை, இது நிலையில்லாத வாழ்க்கை. கண்ணதாசன் சொல்றாரு, சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான். இந்த உலகத்தில் வாழறதுக்கு வழி இல்லை. சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்று விடு என்பான். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. இவ்வளவு அழகான செய்தி. இதுக்கெல்லாம் நீ கை தட்டினா நான் சந்தோஷப்படுவேன். அடிக்கடி தட்ட சொல்லி கேட்க மாட்டேன், ஆனால் கேட்பேன்.